Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மட்டக்களப்பில் இரவில் போலீசார் விசேட சோதனை நடவடிக்கை, அச்சத்தில் மக்கள். வாகன விபத்தில் இருவர் உயிரிழப்பு. நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. இசாரா செவ்வந்தியின் தாயார் மரணம். எல்ல சுற்றுலா விடுதி எரிந்து நாசம். பாடசாலைகளில் பாட நேரங்களில் ஏற்படவுள்ள மாற்றம். தனியார் பேருந்து மோதி வயோதிப பெண் உயிரிழப்பு. போலீசாரின் திடீர் சுற்றி வளைப்பில் சிக்கிய மூவர். தொடர்பான விரிவான செய்திகள். மட்டக்களப்பு நகரில் விமானப்படை மற்றும் போலீசார் இணைந்து விசேட சோதனை நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். முக்கிய சந்திகள் மற்றும் வீதி சுற்றுவட்ட பகுதிகளில் வீதிகளில் பிரயாணித்த மோட்டார் சைக்கிள் மற்றும் வாகனங்களை நிறுத்தி சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கை நேற்றைய தினம் இரவு மேற்கொண்டதை அடுத்து மக்கள் பெரும் அச்சமடைந்துள்ளனர். மாவட்டத்தில் கடந்த சில காலங்களாக தொடர்ச்சியாக வீதி விபத்துகள் அதிகரித்து வருவதுடன் கடந்த ஜனவரி 1ஆம் தேதி தொடக்கம் ஜூன் 30ஆம் தேதி வரையிலான 6 மாதத்தில் சுமார் 40 பேர் உயிரிழந்துள்ளனர். இதனை தடுப்பதற்கு கிழக்கு மாகாண பிரதி போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி வருண ஜெயசுந்தரவின் ஆலோசனைக்கமைய மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லலித் லீலாரத்னவின் வழிகாட்டலில் முக்கிய சந்திகளில் வீதியால் பிரயாணிக்கும் வாகனங்களை சோதனை நடவடிக்கை ஆரம்பித்து வைத்தனர். மேரிகம பஷால பிரதான வீதியில் மல்லேகவ பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். தனியார் பஸ் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்று நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் படுகாயமடைந்து வத்துப்பட்டிவள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த இருவரும் 25 முதல் 35 வயதுக்குட்பட்ட அமிதிரிகல மற்றும் தெஹியோவிட்ட பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் ஆவர். விபத்து தொடர்பாக பேருந்து சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பல்லேவெல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் நிலவும் வெப்பமான வானிலை காரணமாக பல்வேறு பகுதிகளில் காட்டுத்தீ பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்களை அவதானத்துடன் செயற்படுமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவுறுத்தியுள்ளது.
காட்டு தீ பரவல் தொடர்பான தகவல்களை 117 என்ற துரித இலக்கத்துக்கு அறிவிக்க முடியும் எனவும் அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் அத்தியாவசியமற்ற நடவடிக்கைகளுக்கு குடிநீரை பயன்படுத்துவதை குறைத்து அத்தியாவசிய அன்றாட நடவடிக்கைகளுக்கு மட்டும் நீரை பயன்படுத்துமாறு தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபையின் பிரதி பொது முகாமையாளர் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலையில் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியின் தாயார் வெலிக்கட சிறைச்சாலையில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இசாரா செவ்வந்தியின் தாயார் கடந்த 11ஆம் தேதி மாரடைப்பால் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியின் தாயார் மற்றும் சகோதரர் கொலைக்கு உதவிய குற்றச்சாட்டில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். இதற்கிடையில் கெகல் பத்தர பத்மே, அவரது கள்ளக்காதலி மற்றும் கமாண்டோ சலிந்த ஆகியோர் மலேசியாவிலிருந்து தாய்லாந்துக்கு படகு மூலம் தப்பிச் செல்லும் போது கடந்த 9ஆம் தேதி மலேசிய பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. பின்னர் இலங்கை போலீசும் இந்த செய்தியை உறுதிப்படுத்திய நிலையில் பின்னர் அவர்களை அழைத்து வர குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் குழுவை அந்த நாட்டிற்கும் மற்றொரு அதிகாரிகள் குழுவை தாய்லாந்திற்கும் அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இருப்பினும் கெகல் பத்தர பத்மே உள்ளிட்ட மூவரும் மலேசிய போலீஸ் காவலில் இருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி அவர்களை அழைத்து வரச் சென்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நாளை நாடு திரும்ப உள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. எல்எஸ் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கந்தே கும்புர பகுதியில் ஏற்பட்ட தீப்பரவலை சுற்றுலா விடுதியொன்று எரிந்து நாசமாகியுள்ளதாக எல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். வறண்ட வானிலை மற்றும் பலத்த காற்றுடன் வேகமாக பரவிய தீ காரணமாக குறித்த சுற்றுலா விடுதி எரிந்துள்ளதுடன் இந்த தீ பரவலில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். பண்டாரவளை தீயணைப்புத்துறை போலீசார் மற்றும் காப்பீட்டு அதிகாரிகள் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கிடையில் தியத்தலாவை இராணுவ படையினரின் ஒரு குழுவும் சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்பட்டதாக பதுளை அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. பாடசாலைகளில் ஒரு பாடத்திற்காக ஒதுக்கப்படும் நேரம் 50 நிமிடங்களாக அதிகரிக்கப்படுவதோடு 8ஆக காணப்பட்ட பாடத்திட்ட அமைப்பு 7ஆக குறைக்கப்படும் என கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு முதல் செயற்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து தெளிவுபடுத்தும் கூட்டம் நேற்று அனுராதபுரத்தில் நடைபெற்றது.
இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இந்த சீர்திருத்தங்களை ஆரம்பிக்க உள்ளோம். அதன் முதல் படியாக அனைத்து பாடசாலைகளிலும் தரம் 1 முதல் 6 வரையுள்ள வகுப்புகளில் நடைமுறைப்படுத்தப்படும். தரம் 1 முதல் 6 வரை வகுப்புகளில் இந்த திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டாலும் நேரம் மாற்றம் மற்றும் பாடத்திட்ட முறைகள் குறைப்பு அனைத்து தரங்களுக்கும் பொருத்தமானது. இது தொடர்பில் பாடசாலை நிர்வாகம் அறிந்திருக்க வேண்டும். எவ்வாறு காலத்தை ஒதுக்க வேண்டும் என்பது தொடர்பில் இந்த வருடமே நாம் 1 லட்சம் ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்கும் திட்டத்தை ஆரம்பித்துள்ளோம் என்றார். இதில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் பிரதமர் ஹரணி அமரசூரியவும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தனியார் பேருந்து மோதி வயோதிப பெண்ணொருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து காலியில் பத்தேகம பிரதான பேருந்து தரிப்பிடத்துக்கு அருகில் நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காலையிலிருந்து பயணித்த தனியார் பேருந்து ஒன்று பேருந்து தரிப்பிடத்துக்குள் நுழையும் போது பேருந்து தரிப்பிடத்தில் நின்று கொண்டிருந்த பெண் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது படுகாயமடைந்த பெண் காலி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். பத்தேகம பிரதேசத்தைச் சேர்ந்த 78 வயதுடைய வயோதிப பெண்ணே உயிரிழந்தவராவார். இலங்கையின் வெவ்வேறு பகுதிகளில் நேற்று சனிக்கிழமை போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அழுப்பமுள்ள போலீஸ் பிரிவின் மாலமுள்ள பகுதியில் 25 கிராம் 200 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் ஒரு சந்தேக நபரும் 10 கிராம் 300 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் மற்றொரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கோணத்துவ மற்றும் வஸ்கடுவ பகுதிகளைச் சேர்ந்த 39, 40 வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட ரத்மலானை பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த சம்பவங்கள் குறித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.